சீனிவாச பெருமாள் கிராமிய கலை திருப்பத்தூரினுடைய கும்மியாட்டம் நடைபெற இருக்கிறது.
இது வந்து இந்த கும்மி பாடல் வந்து ஒரு விவசாயி விளையக்கூடிய பொருளை அவங்க விலை நிர்ணயம் பண்ணி விற்க முடியாது. அதுக்காக எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு நாலு லைன்ஸ், ஓகேவா? ஓரானா ஓரானா தோட்டத்துல காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா,
ஒரண ஒரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
கடனை உடனே வாங்கினாலும் வெள்ளரி விதைய நட்டு போட்டேன்.
கடனை உடனே வாங்கினானோ வெள்ளரி விதைய நட்டு போட்டான்.
நான் காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்?
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்?
ஏ பக்கத்தான் பக்கத்தான் தோட்டத்துல குத்து குலுங்குது பாவக்கா,
பக்கத்தான் பக்கத்தான் தோட்டத்தில கூத்து குலுங்குது பாவாக்கா.
பக்கத்த தோட்டத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு போட்டேன்.
பக்கத்து நிலத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு போட்டேன்.
நான் காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்?
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்?
என்னோட என்னோட தோட்டத்தில எங்க நிறைந்தது கொய்யாக்கா,
என்னோட என்னோட தோட்டத்தில எங்கும் நிறைந்தது கொய்யாக்கா.
ஏ காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
என்னோட நகைய வச்சு போட்டு கொய்யா விதைய நட்டு போட்டேன்.
என்னோட நகைய வச்சு போட்டு கொய்யா விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீட்டேன்?
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீப்பேன்?
ஏன் ஓரண ஓரண தோட்டத்துல காசு கொழுங்குது வெள்ளரிக்கா,
ஒரண ஒரண தோட்டத்தில காசு குலுங்குது வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டான வெள்ளக்காரன்.
என்னோட நகைய வச்சு போட்டு கொய்யா விதைய நட்டு போட்டேன்.
என்னோட நகைய வச்சு போட்டு கொய்யா விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீட்டேன்?
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீப்பேன்?